காவிரி ஆறு உருவாகிற இடம் இது. Second spot இது. தலைக்காவேரிக்கு உருவாது செகண்ட். ஆஹா, இது ரெண்டாவது லொக்கேஷனு. தலைக்காவேரி போனால் உங்களுக்கு இன்னும் ஒரு நாள் டைம் ஆகும்.
அப்போ கூருக்கு உள்ளே தான் இது இதை தாண்டி இன்னும் தூரமாக போகணுமா கூருக்கு?
காவேரி ஆறு உருவாகி ரெண்டாவது லொக்கேஷன் தான் ஸ்பாட். பாருங்கள், காவேரி ஆற்றுக்கு மேலே பாலம், ரோப் கார்ட் ஆடுது ஆடுது. பார்த்து பார்த்து பொறுமையாக போங்க. ஆடுது. இது நல்லா மெயின்டைன் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ഇല്ലില്ല, പാലിനുള്ളത് ഞാൻ ഭയങ്കര
பாருங்கள், காவேரி உருவாகி வரக்கூடிய இடம். ரொம்ப அருமையான ஒரு லொக்கேஷன்.
அதுக்கு ரெண்டாவது இடமா இது.
அங்கே போக மாட்டோம்.
மீன் வருதுன்னு பாரு, தூண்டில் போடு.
நார்த் இந்தியாவில் எவ்வளோ நடந்திருக்கு. இதுதான் காவேரி ஆறு. நம்ம ஏரியாவுக்கு வரும்போது 1 கிலோமீட்டர் அகலமாக இருக்குது. இங்கே 100 மீட்ரு தான் இருக்குது ஆறு. இதுவே தலைக்காவேரிக்கு போனோமா நம்ம தாண்டலாம். ஆடு தாண்டும்.
நீ விளையாட்ட நீ குழந்தை
காவேரி அணை.
குட்டியாக ஒரு பேட்ச்.
பாருங்க, எல்லாம் மூங்கில் தோப்பு.
அந்த ரோடு போயிடலாம்.
தமிழ்.
Okay okay, return வரும்போது.
எல்லா ஃபெசிலிட்டிங்க இதுதான். கொஞ்சம் நேரமாக நிழலாக இருக்குது. சில ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, குழந்தைகள் வந்தால் விளையாடுறதுக்கு. காவிரி ஆறு இங்கே தான் தொடங்கி ஓடுது.
செம்மையா இருக்கு மரங்கள்.
இங்கேருந்து தொடங்கி தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு எல்லைக்குள்ளே ஓடியாருது. அது மாதிரி ஒரு இடம் காவேரி ஆறு. இதெல்லாம் பாருங்கள், காடு, மர வீடுகள். இங்கே பாரம்பரிய விளையாட்டான ஃபுல்லாக மூங்கில் காடுகள் தான். அந்த காவேரி கரையோரம் இருக்கக்கூடிய இடம் வந்து முழுமையாக மூங்கில் காடுகள் உள்ள இடம். மூங்கில் காடுகள் மரம் அடர்ந்த புதார் புதாராக வச்சு இருக்காங்க. இதை இது பண்ணிட்டு மர வீடு ஏறி ரசிக்கக்கூடிய வகையில் இருக்குது.
நீர்வீழ்ச்சி.
உட்காந்து இருக்கு. இது ஒரு பெரிய ஃபாரஸ்ட். இந்த ஃபாரஸ்ட் ஃபுல்லாகவே அதுதான் மூங்கில் காடுகள். நடு நடுவில் சின்ன சின்ன மரங்கள் இருக்குது, காட்டு மரங்கள். கோலாட்டம் ஆடுறாங்க, ட்ரெடிஷ்னல் டான்ஸ், கோலாட்டம் ஆடும் அவர்களுக்கு வண்ணத்தீட்டும் காட்சி.
பொழுதுபோக்காக வந்து பார்க்கணும், பசங்களோட விளையாடணும்னா ஒரு அருமையான ஒரு இதாக இருக்குது. மான் பூங்கா இருக்கக்கூடாது, மான்கள் பூங்கா இருக்குது. மான்களை ஆனால் காணோம், இன்னும் மேய போயிருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளார பறவைகள் இது வச்சுருக்காங்க. அதுக்கு என்ட்ரி ஃபீஸ் 50 ரூபா, 100 ரூபா இருக்குது ரோப் காரில் போகிறது. அங்கேயே ஒரு என்ட்ரி ஃபீஸ் வாங்குறாங்க. இதுக்கெல்லாம் ஃபீஸ் இல்லாமல் விட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த பார்க் இன்னும் பசங்களாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பேர்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. மறுபடியும் இங்கே வரும்போது மறுபடியும் அங்கங்கே ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வச்சுருக்காங்க. ஒரு நபருக்கு 50 ரூபா 100 ரூபான்னு. அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நிறைய பேர் முன் வர மாட்டாங்க தனித்தனியாக பணம் கொடுத்து போகிறதுக்கு. பாருங்கள், இங்கே 100 மீட்டராக இருக்கக்கூடிய காவேரி ஆறு தான் நம்ம ஏரியாவில் கிலோமீட்டர் கணக்காக நீண்டு இருக்குது. ஒரு அருமையான லொக்கேஷன்.
സൂപ്പർ വ്യൂ ആണ്. ഇങ്ങ് വാടാ.
ஓ, டிசம்பர் மாதமும் மே மாதமும் வந்தால் குளிக்க விடுவாங்க.
ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், உள்ள இருக்கு.
அலங்காரி அது இன்னும்
அது இன்னும் 80 கிலோமீட்டர் போகணும்.
80 கிலோமீட்டர் ஒரு
ஒரு நாள் ஆகும்.
இப்படி தாண்டினாவே போயிடுமா அந்த அளவுக்கு உருவார இடம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, சும்மா தண்ணி லைட்டாக லீக்கேஜ் ஆகிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். சின்ன ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும், ஊற்று வர மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
நான் டிசம்பர்லேயும் மே மாதம் வந்தால் குளிக்க விடுவாங்க உங்களுக்கு.
அது மாதிரியா?
இப்போ போடுது.
அப்போ வந்து மழை இல்லாத சமயம் அது. டிசம்பர் மாதம்லாம் ஹெவியாக இருக்குது மழை.
இப்போ போட்டிருக்காங்க. டிசம்பர் மே மந்தில் தான் ரிவர் ஆறில் இறங்கி விடுவாங்க.
ഇതന്നെയല്ലേ വെള്ളച്ചാട്ടോ?
டிசம்பர் டு மே, டிசம்பர் மாதம், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, 6 மாதம்.
6 மாதம் திறந்துருவாங்க, 6 மாதம் இப்போ மழை சீசன்.
6 மாதம் மழை மழை
எப்போ திடீர்னு மழை தண்ணி வரும்னு தெரியாது உங்களுக்கு.
திடீர்னு வெள்ளம், திடீர்னு வெள்ளம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம், திடீர் மழை வரும், அதான் பிரச்சனை. அதுக்கு
ரிவர் இதுதான். ஆமாம், ரிவர் பார்வை. எக்ஸிட் அதுதான் வெளியே போய்.
காவேரி தான் அது.
போனால் அங்கே போய் பர்ச்சேஸ் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான்.
இங்கே ஒன்றும் தேவையில்ல. பசங்களை கூட்டாந்தா இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க வந்து ஒரு நாள் பொழுதுபோக்குக்கு விளையாட்டு போகலாம்.
ஆ, அது கூட என்ன, அது கூட ஒன்றும் இல்லையா மான்.
மான்லாம் காணாமே. இல்லை, உள்ளார எங்கன்னா அடிச்சு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது மேயத்துக்கு இடம் இல்லை. அப்போ உள்ளார எங்கன்னா போயிட்டு இருக்கும்.
சார், நீங்கள் என்ன ஊர் சார்?
மதுரை எப்படி சார்?